அனைவருக்கும் வணக்கம். இது Dexia Sermons வேத ஆராய்ச்சி. இன்றைக்கு நம்முடைய வேத ஆராய்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கிற வசனம் மத்தேயு சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலிருந்து பதினேழாவது வசனம் வரை. நீதியை நிலைநாட்டுதல் அல்லது நீதியை நிறைவேற்றுதல் என்கிற தலைப்பிலே இந்த பகுதியை நாம் சிந்திக்க இருக்கிறோம். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் யோவான் ஸ்நானனுக்கு ஒரு குறிப்பிட்ட பணியை கொடுத்திருந்தார். இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு குறிப்பிட்ட பணியை கொடுத்திருந்தார். அவரை இந்த பூமிக்கு அந்த பணியை நிறைவேற்றுவதற்காக அபிஷேகித்து அனுப்பியிருந்தார். இந்த பகுதியில இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானனை பார்த்து ஒரு விஷயம் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாக இருக்கிறது என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து கலிலேயாவிலிருந்து யோர்தான் யோர்தான் நதியை நோக்கி அவர் வருகிறார். என்ன காரணத்துக்காக வருகிறார் என்றால், யோவான் ஸ்நானனிடத்தில் ஞான ஸ்நானம் பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக. யோவான் ஸ்நானன் யோர்தான் நதியிலே மக்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த வேளையிலே இயேசு கிறிஸ்து அங்கே வருகிறார். வந்த பொழுது யோவான் ஸ்நானன் அவரை பார்த்து அவருக்கு தடை செய்து, நான் உம்மாலே ஞானஸ்நானம் பெற காத்திருக்கிறேன், ஆனால் நீர் என்னிடத்திலே ஞானஸ்நானம் பெறலாமா என்று அவரை தடை செய்யும் பொழுது இயேசு கிறிஸ்து இந்த வாக்கியத்தை யோவான் ஸ்நானனிடத்துல தெரிவிக்கிறார். பிரியமானவர்களே, எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது ஏற்றதாயிருக்கிறது என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் பதினைந்தாவது வசனத்திலே. அப்படி எல்லா நீதியையும் என்று அவர் குறிப்பிட காரணம் என்ன என்பதை நாம் சற்று கவனிக்க வேண்டும். கிரேக்க ரோம உலகத்திலே பெரும்பாலும் நீதி என்பது சமூக நல்லிணக்கத்தை பேணி சட்டங்களையும் பழக்க வழக்கங்களையும் கடைபிடித்து கடவுளுக்கும் மனிதனுக்கும் ஒருவரின் கடமைகளை நிறைவேற்றுவதே நீதி என்று கருதப்பட்டிருந்த காலம் அந்த காலம். அந்த கண்ணோட்டத்தில் நாம் பார்ப்போமானால், கடவுளுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமையானது யாரிடத்துல அந்த கடமையை கடவுள் கொடுத்திருக்கிறாரோ அந்த நபர் மட்டுமே அதை செய்ய வேண்டும். யோவானிடத்துல கொடுக்கப்பட்ட கடமை வேறு, இயேசு கிறிஸ்துவனிடத்துல கொடுக்கப்பட்ட கடமை வேறு. அப்படியானால் யோவானிடத்துல என்ன கடமை கொடுத்திருந்தார்? யோவான் ஒன்னாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்னாவது வசனத்திலே யோவான் கூறுகிறதை நாம் பார்க்கலாம். நானும் அவரை அறியாதிருந்தேன், இவர் இஸ்ரவேலருக்கு வெளிப்படும் பொருட்டாக நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்க வந்தேன் என்று குறிப்பிடுகிறார். யோவான் ஸ்நானனுக்கு பிதாவாகிய தேவன் கொடுத்திருந்த கடமை ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும். அந்த ஞானஸ்நானத்தின் மூலமாக தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தப்பட வேண்டும். இந்த கடமை யோவான் ஸ்நானனுக்கு குறிப்பிட கொடுக்கப்பட்டிருந்தது, நியமிக்கப்பட்டிருந்தது. யோவான் ஒன்னாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலும் அதை நாம் தெளிவாக பார்க்க முடிகிறது. நானும் அவரை அறியாதிருந்தேன், ஆனாலும் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர் ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ அவரே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் என்று எனக்கு சொல்லியிருந்தார். ஆகவே யோவான் ஸ்நானனுடைய கடமை என்ன என்பது இந்த இரண்டு வசனங்களிலும் இருந்து நமக்கு தெளிவாக புரிகிறது. இயேசு கிறிஸ்துவை, தேவகுமாரனை ஞானஸ்நானத்தின் மூலமாக இந்த உலகத்திற்கு, இஸ்ரவேல் மக்களுக்கு தெளிவுபடுத்துவது. பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்திருந்த கடமை என்ன அல்லது பணி என்ன? தேவனுடைய குமாரனாக இயேசு கிறிஸ்து இருந்தாலும் கூட ஒரு மனிதனாக மனுஷீகத்தில் வந்த அவர் இந்த உலகத்திலே தன்னை விட வயதிலும் ஊழியத்திலும் மூத்தவராகிய யோவானிடம் ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்பதே அந்த ஒரு கடமையாக இருந்தது. இந்த கடமையை இயேசு கிறிஸ்து நிறைவேற்றவே கலிலேயாவை விட்டு யோர்தான் கரையை நோக்கி அவர் வருகிறார். பொதுவாகவே இயேசு கிறிஸ்துவனிடத்துல பிதா கொடுத்திருந்த பிரதான கடமை ரட்சிப்பு. இந்த மனுக்குலத்தை மீட்க வேண்டும் என்கிற அந்த ரட்சிப்பின் கடமையை கொடுத்திருந்தார். அதை நிறைவேற்றுவதற்காக அவரை அபிஷேகித்து மேசியாவாக இந்த பூமிக்கு அனுப்பியிருந்தார். அப்ப இயேசு கிறிஸ்து அந்த பிரதான பிதாவினுடைய பிரதான கடமையை, கட்டளையை, நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டுமானால் இந்த ஞான ஸ்நானத்தை அவர் யோவானிடத்திலே பெற்றுதான் ஆக வேண்டும். சோ அப்படிப்பட்ட ஒரு கடமையை நிறைவேற்ற இயேசு கிறிஸ்து தன்னை அர்ப்பணிக்கிறார். ஆகவேதான் யோவானை பார்த்து சொல்லுகிறார், இப்பொழுது அதை நாம் நிறைவேற்றுவோம். எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, யாருக்கு என்ன கடமை கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த கடமைகளை அவரவர் நிறைவேற்றுவது அது பிதாவுக்கு கொடுக்கிற ஒரு பெரிய கணம். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து அதில் மிகவும் தெளிவாக இருந்து யோவானை பார்த்து குறிப்பிடுகிறார். அப்படி இருக்கும் பொழுது ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, படித்தவர்களாக இருந்தாலும் சரி, படிக்காதவர்களாக இருந்தாலும் சரி, தேவ நீதி நிறைவேற்றப்பட வேண்டுமானால், தேவ நீதி இந்த பூமியிலே நடைபெற வேண்டுமானால், அவரவருக்கு தேவன் கொடுத்த அவரவருடைய கடமைகளை அவரவர் செய்ய வேண்டும். தன்னுடைய கடமையை மற்றவரிடத்திலே கொடுத்து விடக்கூடாது. பிரியமானவர்களே, அப்படியானால் இயேசு கிறிஸ்துவை கண்ட இந்த யோவான் ஸ்நானன் அவரை ஏன் தடுக்க வேண்டும்? நான் உம்மாலே ஞான ஸ்நானம் பெற வேண்டியதாய் இருக்க நீர் என்னிடத்தில் வரலாமா என்று எதற்காக கேட்க வேண்டும்? இயேசு கிறிஸ்து தேவகுமாரன் என்பது யோவான் ஸ்நானனுக்கு முன்னமே தெரிந்திருந்ததா இல்லையா? வேதத்தின்படி சொல்ல வேண்டுமானால் அவருக்கு முன்பதே தெரி முன்னரே தெரிந்திருந்த விஷயம் அல்ல, தெரிவதற்கு வாய்ப்பும் இல்லை. ஏனென்றால் யோவான் ஒன்னு முப்பத்தி மூன்றின் படி, யோவான் குறிப்பிட்ட வசனத்தின்படி, ஆவியானவர் யார் மேல் தங்குவதை பார்க்கிறாரோ அவர்தான் தேவகுமாரன், அவர்தான் மேசியா, அவர்தான் பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் என்பதை யோவான் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது ஞானஸ்நானம் கொடுப்பதற்கு முன்பதாகவே நீர் என்னிடத்திலே வரலாமா, நான் உம்மிடத்திலே ஞானஸ்நானம் பெற காத்திருக்கிறேன் என்று இவர் சொல்ல காரணம் என்ன? இது வேதத்திலே நமக்கு சொல்லப்படாத ஒரு காரணமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தை ஞானஸ்நானம் பெறுவதற்கு முன்னதாக துவங்கவில்லை. அற்புத அடையாளங்களையும் அவர் செய்யவில்லை. அப்ப யோவான் ஸ்நானன் இயேசு கிறிஸ்துவை இயேசுவை எப்படி முக்கியத்துவப்படுத்துகிறார், எந்த அடிப்படையில அவரை கனம் பண்ண வேண்டும் என்று நினைக்கிறார் என்றால், ஒரு யூகத்தின் அடிப்படையில இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது அவரை பற்றி மேய்ப்பர்கள் சொல்ல கேட்ட மக்களுடைய கருத்துக்களை கேட்டு, அப்புறம் சாஸ்திரிகள் வந்த விஷயங்கள், அது மட்டுமல்ல, தேவாலயத்திலே பிரதான ஆசாரியர்கள் மத்தியிலே பனிரெண்டு வயது சிறுவனாக அவர் ஏற்படுத்தின விவாதங்கள், கேள்விகள், இவை எல்லாவற்றையும் குறித்து யோவான் ஸ்நானன் கேள்விப்பட்டிருக்க கூடும். அப்படி கேள்விப்பட்டதின் அடிப்படையிலே இவரை ஒரு முக்கியமான ஒரு நல்ல ஒரு ஊழியராக யோவான் பார்த்திருக்கலாம். அப்படி பார்த்ததின் அடிப்படையிலே இந்த வார்த்தையை யோவான் இயேசுவை பார்த்து சொல்லியிருக்க முடியும். இது ஒரு யூகம்தான், ஏனென்றால் தெளிவான ஒரு காரியம் நமக்கு கொடுக்கப்படவில்லை. அதற்கு பதிலாக தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாயிருக்கிறது என்று இயேசு கூறினார். இந்த பகுதியிலே யோவான் ஸ்நானனுடைய தாழ்மையும் இயேசு கிறிஸ்துவனுடைய அர்ப்பணிப்பும் நமக்கு புரிகிறது. இன்னொரு ஊழியரை கனம் பண்ண வேண்டும் என்று தன்னை தாழ்த்தி கொள்கிற ஒரு நிலை. இயேசு கிறிஸ்து தேவகுமாரனாக வந்திருந்தாலும் மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட கடமையிலே நான் என்னை அர்ப்பணிக்க வேண்டும் என்கிற அந்த அர்ப்பணிப்பும் நமக்கு புரிகிறது. இன்னைக்கு திருச்சபையில நடைபெறுகிற சில தவறுகளுக்கு காரணம் இப்படிப்பட்ட ஒரு தாழ்மையாகவும் இருக்கலாம். ஏனென்றால் ஒருவரிடத்துல கொடுக்கப்பட்ட அந்த கடமை அவர் நிறைவேற்றுவதற்கு பதிலாக தன்னை விட உயர்ந்தவராக யாரை கருதுகிறாரோ, அல்ல தன்னை விட ஊழியத்தில அனுபவசாலியாக யாரை கருதுகிறாரோ, தன்னை விட ஆவிக்குரிய மனிதனாக யாரை பற்றி நினைக்கிறாரோ அவரிடத்துல தன்னுடைய கடமையை ஒப்படைக்கிற அநேக ஊழியர்களை இன்றைக்கு நாம் பார்க்க கூடும். சோ வேதம் என்ன சொல்லுகிறது? பிதாவாகிய தேவன் யாரிடத்துல என்ன கடமையை கொடுத்திருக்கிறாரோ அவர்கள்தான் அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும். அதுதான் தேவனுக்கு முன்பதாக நீதி. சோ அந்த நீதியை அந்தந்த மனிதர்கள் செய்து முடிக்க வேண்டும். இவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் பிதா கொடுத்த கடமைகளை நிறைவேற்ற தங்களை அர்ப்பணித்திருந்தார்கள். அதை யோவான் ஸ்நானன் கேட்ட மாத்திரத்திலே அவருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறான். பிரியமானவர்களே, ஞானஸ்நானம் கொடுத்து இயேசு கிறிஸ்து ஜலத்திலிருந்து வெளியே வருகிறார். இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்ததினாலே நமக்கு ஒரு விஷயத்தை மறந்துவிடக் கூடாது. இயேசு கிறிஸ்து பாவி அல்ல. ஏனென்றால் அதற்கு முன்பதாக யோவான் ஸ்நானனிடத்துல ஞானஸ்நானம் பெற்ற அனைவரும் தங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்து அவனிடத்துல ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
தாங்கள் மனம் திரும்பினார்கள் என்பதற்கு அடையாளமாக அதை பெற்றார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்றார் என்பது எதை குறிக்கிறது என்றால், அவர் இந்த பூமியிலே தன்னுடைய கடமையை நிறைவேற்ற அர்ப்பணித்தார் என்பதையும், தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் சிலுவை மரணத்தை அனுபவித்து அந்த மரணத்தின் மூலமாக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழும்ப போகிறோம் என்பதையும், இந்த பூமியிலே தேவனுடைய நாமம், தேவனுடைய நீதி மகிமைப்பட வேண்டும் என்பதையும் அடையாளப்படுத்தி இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்துக்கொள்கிறார். அது மாத்திரமல்ல, தன்னை ஒரு பாவ மனித சாயலுக்கு முற்றிலுமாக அர்ப்பணிக்கும் விதமாகவும் இந்த ஞானஸ்நானத்தை அவர் எடுத்துக்கொண்டார். இப்படி ஞானஸ்நானம் எடுத்து அவர் கரை ஏறின பொழுது வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. தேவ ஆவியானவர் புறாவை போல அவர் மீது இறங்குகிறதை யோவான் கண்டான். அது மாத்திரமல்ல, பரலோகத்திலிருந்து ஒரு சத்தமும் வருகிறது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். இங்கும் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், தேவ ஆவியானவர் புறா வடிவத்திலே இயேசு கிறிஸ்துவின் மீது இறங்குகிறதை நாம் பார்க்கிறோம். வேதத்திலே முதன்முறையாக புறாவை குறித்து சொல்லப்பட்ட இடம் ஆதியாகம புஸ்தகத்திலே நாம் பார்க்க முடிகிறது. நோவா காலத்திலே பேழையை திறக்க வேண்டிய காலகட்டத்திலே நோவா புறாவையும் காகத்தையும் பேழையிலிருந்து வெளியே அனுப்புகிறார். முதலாவது சென்ற புறா இடம் இல்லாமல் அது மீண்டும் திரும்பி வந்தது. ஆனால் காகம் வரவில்லை. என்ன காரணம்? காகத்திற்கு தேவையான பிணங்கள் ஜலத்திலே மிதந்து கொண்டிருந்தது, அதிலே அமர்ந்து விட்டது, அதை சுவைக்க ஆரம்பித்தது. ஆனால் புறா பிணங்கள் மீது அமராது, பிணங்கள் பக்கம் போகாது, அசுத்தமானதை அது தொடாது. அது மாத்திரமல்ல, மூன்றாவது முறை அவர் அனுப்பும் பொழுது புறா வரவில்லை. இரண்டாவது முறை வரும் பொழுது தன்னுடைய வாயிலே ஒளிவு மல மர இலையை கொத்தி கொண்டு வந்திருந்தது. அப்போ என்ன அர்த்தம்? சமாதானம், எந்த பிரச்சனையும் இல்லை, அமைதியா இருக்கிறது, ஏற்ற சூழ்நிலை இருக்கிறது என்பதை ஞாபகப்படுத்துகிறது. சோ ஆவியானவர் புறாவின் ரூபத்திலே இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்ற பிறகு அவர் மீது வந்து அமர்ந்த நோக்கம் என்னவென்றால், அந்த அடையாளம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து பரிசுத்தமானவர், அவரிடத்திலே பாவம் இல்லை, கபடம் இல்லை, அவரிடத்திலே தீமை இல்லை. மனிதனாக பிறந்தாலும் அவர் கபடற்றவர், பாவமற்றவர் என்பதை குறிக்கவும், அவர் பரிசுத்தமானவர், அவர் சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர், சமாதானத்துக்கு காரணர் என்பதை அடையாளப்படுத்தவுமே அந்த புறாவின் அடையாளத்தை பிதாவாகிய தேவன் அங்கே நமக்கு குறிப்பிடுகிறதை, சுட்டி காட்டுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, பிதாவாகிய தேவன் வானத்திலிருந்து கொடுக்கிற அந்த குரலை நாம் கவனிக்க வேண்டும். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று அவர் பேசுகிற அந்த வார்த்தையை யாருக்கோ இயேசு கிறிஸ்துவை சுட்டி காண்பதற்காக பேசுகிற ஒரு வாக்கியமாக இருக்கிறது. இவர், இவரில் என்று இயேசு கிறிஸ்துவை சுட்டி காண்பிக்கிறார். யாருக்கு சுட்டி காட்டுகிறார்? அங்கிருந்த மக்களுக்கு அல்ல. ஏனென்றால் மக்களுக்கு அந்த சத்தம் கேட்டதா இல்லையா என்று தெரியாது. அப்படி ஒருவேளை மக்களுக்கு சுட்டி காட்ட பிதாவாகிய தேவன் அப்படி சொல்லியிருப்பாரானால் அந்த மக்கள், அங்கிருந்த மக்கள் அனைவரும் இயேசு கிறிஸ்துவை அன்றைக்கே அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டு மேசியாவாக பார்த்திருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த சத்தம் கேட்டதாக தெரியவில்லை. ஆனால் பிதாவாகிய தேவன் இவ்வாறு கூற காரணம், இவ்வாறு சுட்டி காண்பிக்க காரணம், யோவான் ஸ்நானனுக்கு அவர் இயேசு கிறிஸ்துவை சுட்டி காண்பிக்கிறார், இயேசு கிறிஸ்துவை அடையாளப்படுத்தி காட்டுகிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஞானஸ்நானம் பெற்றதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. எல்லா நீதியையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக தன்னை அர்ப்பணித்து ஞானஸ்நானம் பெற்றார். இன்றைக்கு சபைகளிலும் எல்லா நீதியையும் நிறைவேற்ற நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அப்படி நிறைவேற்றும் பொழுது கிறிஸ்து இந்த பூமிக்கு வெளிப்படுவார், கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படும், கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு நாம் அடையாளப்படுத்த முடியும். அருமையானவர்களே, அடுத்த தொடரில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது போதகர் டேனியல் நந்தகுமார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.